முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஜெயபிரதீப்.
முதலமைச்சரின் இளைய மகன் ஜெயபிரதீப்.
முதலமைச்சரின் மகன் ஜெயபிரதீப்.
ஆன்மீக செம்மல் திரு வி ப ஜெயபிரதீப் அவரை பற்றி பேசினால் வார்த்தைகள் துள்ளி குதிக்கும். அவரை பற்றி சிந்தித்தால் எங்கள் எண்ணங்களின் ஆற்றல் அதிகரிக்கும். அவரை நினைத்தாலே போதும், எங்கள் ஒவ்வொருவரின் முகமும் பிரகாசிக்கும்.
போடி நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில எந்த பிரச்சனையுமே இல்லாத அளவுக்கு ஒரு தன்னிறைவு பெற்ற தொகுதியாக அதற்கு நாங்க எல்லாரும் வந்து உறுதுணையா இருப்போம்.
நினைக்கும் போதும் சிந்திக்கும் போதும் பேசும் போதும் உள்ளம் புதிதாக பூத்த மலர் போல் புத்துணர்ச்சி பெறும். அவர்தான் எங்கள் ஆன்மீக செம்மல் திரு வி ப ஜெயபிரதீப் அவர்கள். அவர்தான் எங்களுக்கு எல்லாம் என்று முடிவு செய்தோம். அவர் எங்கள் மீது காட்டும் அன்பும் அக்கறையும் ஈடு இணை இல்லை. நாங்கள் அவர் மீது கொண்டுள்ள விசுவாசம் அதுவே எங்களின் சுவாசம். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வார்கள். அப்படி பார்த்தால் எத்தனையோ பேர்களின் கண்ணீரை துடைத்தவர் அவர் எங்களின் கண்களுக்கு இறைவனாகவே தோன்றுகிறார்.